வணக்கங்க. இது velli pillayar kadai, 164 Rasappa Chetty தெருவில் இருக்குது. நியர் kandhaswamy kovil பக்கத்தில் இருக்கிற நம்ம 100 வருஷம் பாரம்பரியமான நாட்டு மருந்து மற்றும் பூஜை சாமான்கள் பண்ணுறோம். இப்போ karungali பிராஸ் ஐட்டம்லாம் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வந்து கருங்காலியில் வந்து 3க்கு 3 பிளேட்டில் எல்லா சாமி சிலையுமே. நாங்கள் இது அன்ஃபினிஷிங்காக இருக்கான்னு நினைக்காதீங்க, விபூதி காப் பண்ணியிருக்கேன் நான். சாமி சிலை தெளிவாக தெரியறதுக்கு இது பெருமாள், இவர் வந்து முருகர் வந்து மயிலோட இருக்கிற மாதிரி அழகாக இருப்பார். அடுத்தது வந்து திங்கட்கிழமை அன்றைக்கி சிவபெருமானுடைய ரெண்டு விஷயங்களும் ரெண்டு ஃபோட்டோ சிலை அந்த சிஎன்சியில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். இதில் இந்த மெத்தடில் எதுக்கு பண்ணுறோன்னா வந்து சாமி சிலை கருங்காலில் வாங்கினோன்னா மிக ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லி அதிகம், 1500 1400 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ இந்த மாதிரி இதில் பண்ணும்போது உங்களுக்கு அதிகபட்சம் போனால் ஒரு 500 ரேஞ்சில் தான் வரும். எல்லாருமே வாங்கி வைக்கக்கூடிய அளவில் இருக்கும். ஒரு சின்ன பொருளாகவும் இருக்கும். நம்ம இதை பீரோவில் வைக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம், கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். சாமி சிலைகள்னா பூஜை ரூமில் மட்டும்தான் வைக்க முடியும். இது அப்படி கிடையாது. கல்லாப்பெட்டியில் எல்லாத்துலேயுமே வைக்கலாம். 3க்கு 3 பிளேட் இது. இது 3க்கு 3 சைஸாக இருக்கவே இது ஈஸியாக எல்லாத்துலேயுமே காம்பேக்டாக இருக்கும். அந்த சிலை வந்து எந்த பவர் கொடுக்குமோ அதே பவர் இதில் கொடுக்கும். இது கருங்காலியில் செஞ்சுருக்கனால இது இன்னும் விசேஷம் அதிகம். சில பேர் வந்து இப்பயும் வந்து கருங்காலியை பற்றி தப்பு தப்பாக பேசினுக்கிறாங்க. இன்றைக்கி கூட ஒரு முகநூலில் பார்த்தேன், ஒருத்தர் வந்து கருங்காலியை பற்றி karungali போட்டால் அவ்வளோ பிரச்சனை இவ்வளோ பிரச்சனைன்றாரு. அவர் கழுத்தில் ஒரு துணியை போட்டு மூடினுக்கிறாரு, அவரே karungali உள்ளே போட்டுக்கிறாரு. அது நம்மளுக்கு தெரியாதுன்னு நினச்சினுக்கிறாரு. ஏன்னா அவர் ஒருமுக ருத்ராட்சம் விற்கிறாராம். ஒருமுக ருத்ராட்சம் வந்து 35,000 அவர்கிட்ட. ஒருமுக ருத்ராட்சம் நம்மக்கிட்ட வாங்கினீங்கன்னா 1500 கூட வராது. அவர் அந்த பொருளை விற்கிறதுக்கோசம் மற்ற பொருளை தப்பாக பேசுகிறது சரியாக இல்லை. ஏன்னா ஒரு பொருள் வந்து நல்லா இல்லாத பட்சத்தில் யாரும் வாங்க மாட்டாங்க. இன்றைக்கி வரைக்குமே வந்து கருங்காலியோட பவர் இப்போ அதை யூஸ் பண்ணி தான் இருக்காங்க. கருங்காலிக்கான வைப்ரேஷன் இப்பயும் இருக்குது. 90% karungali போட்டு எல்லாருக்குமே பாசிட்டிவாக தான் இருந்திருக்கு, நெகட்டிவாக நடந்ததில்லை. அதனால் சொல்கிறவங்க சொல்லின்னு இருக்கட்டும், நம்ம விற்கிறது விற்றுன்னு இருப்போம். நல்லது நினைக்கணும்னு நினைக்கிறவங்க karungali யூஸ் பண்ண தான் போகிறாங்க. நல்லதை நல்லபடியாக செய்யும் karungali தேவை இருக்கிறவங்க இந்த மாதிரி சிலையாக இந்த மாதிரி விஷயங்கள் வேணுன்றவங்க, தகுடாக வேணுன்றவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.